நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி எல்லாம் இந்த முறையாவது சரியா நடக்கணும், எதுவும் கனவா போயிடக்கூடாது. இந்த அஞ்சலியுடைய போலி கர்ப்பத்தை பார்க்கவே சகிக்கல அப்படின்னு சொல்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போற எபிசோட்ல பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இலக்கியா வந்து பயங்கரமாக வந்து பிளான் போட்டு வச்சிருக்காங்க. போன எபிசோட்லையும் ப்ரோமோலையுமே அதை வந்து பார்த்துட்டோம். நம்ம இலக்கியாவுடைய பிளான் படி இந்த அஞ்சலியை கோயிலுக்கு வர வச்சு அந்த அஞ்சலிக்கு பதினக்கு நம்ம ஜானகி அம்மா மூலியமா இளநீர் ஒன்று வந்து கொடுக்க வைக்கிறாங்க. அந்த இளநீரில் பதினாக்கு மயக்க மருந்தை கலந்து விட்டுறாங்க. அது தெரியாம இந்த அஞ்சலி இளநீரை பதினாக்கு நல்லா வயிறு முட்டை வந்து குடிச்சிட்டு மயக்கம் போட்டு கீழே விழ போறாங்க. உடனே நம்ம கார்த்திக் வந்து பயந்துடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு தெரியாம இந்த அஞ்சலியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு செக் பண்ணும்போது இந்த அஞ்சலி வந்து கர்ப்பமாவே கிடையாது அப்படின்னு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் வந்து சொல்லணும் அப்படின்னு தான் நம்ம வந்து ஆசைப்படுறோம். ஆனா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போற விஷயத்துல தான் ஒரு சிக்கல் இருக்கு. இந்த அஞ்சலி வழக்கமா போற ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் நம்ம கார்த்திக் இந்த அஞ்சலியை கூட்டிட்டு போயிட்டா கண்டிப்பா அந்த இடத்துல அந்த அஞ்சலியோடைய டாக்டர் பையனுக்கு இந்த அஞ்சலிக்கு பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சாதாரண மயக்கம் தான், இந்த அஞ்சலி குடிச்ச இளநீர்ல தான் பிரச்சனை அப்படின்னு மாதிரி சொல்லி அப்படியே கதையை வந்து திரும்பிடும். அதுக்கப்புறமா பையனுக்கு அந்த இளநீர் கடைக்காரனை பிடிச்சி அடிச்சு விசாரிச்சா நம்ம இலக்கியா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திக் கிட்ட பையனுக்கு சொல்லிருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் வந்து நம்ம இலக்கிய கிட்ட பிரச்சனை பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்த்த எதுவுமே நடக்காம வந்து போயிடும். ஆனா அப்படி நடக்கக்கூடாது. நம்ம ஜானகி அம்மா வந்து கூட இருக்காங்க இல்லையா, நம்ம இலக்கியா நம்ம ஜானகி அம்மா கிட்ட தெளிவா வந்து சொல்லிடுவாங்க, இதோ பாருத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் போயிடவே கூடாது, வேற ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா நம்ம ஜானகி அம்மா கிட்ட தெளிவா வந்து சொல்லிட்டு போறாங்க. நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம கார்த்திகிட்ட பையனுக்கு அவசரத்துக்கு ஏதோ பக்கம் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகலாம், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம், இந்த அஞ்சலி வழக்கமா போற ஹாஸ்பிட்டலுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி அம்மா வந்து சொல்ல போறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி மயக்காம மயக்கம் இல்லாம இருந்ததுன்னா கூட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் போவோம், என்ன அது தவிர நான் வேற எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லி அடம்பிடிப்பாங்க. ஆனா இப்பதான் இந்த அஞ்சலி மயக்கத்துல இருக்காங்களே, அதனால இந்த அஞ்சலிக்கு வேற வழியே வந்து கிடையாது. நம்ம ஜானகியம்மா சொல்றபடிதான் நம்ம கார்த்திக் வந்து கேட்டு வேற ஹாஸ்பிட்டலுக்கு வரப்போற எபிசோட்ல வந்து கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ண போறாங்க. நம்ம கார்த்திக் தான் ரொம்பவுமே வந்து பயந்துடுறாங்க. ஐயோ என்னுடைய ரெட்டை குழந்தை வயிற்றுல இருக்கே, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிட போதோ அப்படின்னு நம்ம கார்த்திக் பதனுக்கு பயங்கரமா வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஆனா அதை நினைச்சு நம்ம இலக்கிய ஒரு பக்கம் சிரிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் ஆனோடனே என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம கார்த்திக் சொல்கிறாங்க, என் ஒய்ஃப் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு மேலே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு கோயிலுக்கு போன இடத்துல வந்து இளநீர் குடிச்சு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. என்னாச்சு அப்படின்னு உடனே செக் பண்ணுங்க, என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு பாருங்க அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திக் சொல்லும்போது டாக்டர் உள்ள கூட்டிகிட்டு போன உடனே குழந்தை இருக்கா, குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிருக்கா அப்படின்னு மாதிரி தான் வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா இந்த அஞ்சலி வயிற்றுல தான் அட்டையை வச்சு சுத்திட்டு இருக்காளே. உடனே கா டாக்டர் பையனாக்கா ஷாக் ஆகுது மட்டும் இல்லாம என்ன இதுதான் உங்க குழந்தையா அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட வந்து எடுத்து காட்ட போறாங்க. நம்ம கார்த்திக் அப்படியே ஷாக் ஆகி மயக்கம் போட்டு விழ போறாங்க. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்க போகுது. இன்னொரு பக்கம் இந்த அஞ்சலி இந்த அஞ்சலிக்குடைய நிலைமை என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போற எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்ட்டு. Thanks for வாட்சிங் கைஸ்.